வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சீனாபுரம் மாட்டுச் சந்தையில ரெண்டு கெடாரி கன்று வாங்கியிருக்காங்க. ரெண்டு பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஹெச்எஃப் கிராஸ்ல சேருன்னு நினைக்கிறேன். கிராஸா ஒரிஜினலா? ரெண்டு கன்று வாங்கியிருக்காங்க. நல்ல வெயிலுக்கு தாங்குற மாதிரி அருமையான டைப்ல வாங்கியிருக்காங்க. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணா வணக்கம்.
வாங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் காங்கேயம்.
காங்கேயம்.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து சந்தைக்கு வந்து எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்களா? ரெண்டு கன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
இன்னைக்கு ரெண்டு வாங்கியிருக்கு.
எப்படி நீங்க பால் கறந்து ஊத்திட்டு இருக்கீங்களா?
ஏழு இல்லை
வீட்டுல வளர்த்துறக்கு.
வளர்த்துறேன்.
சரி சரிங்க. என்ன வேலை சொல்லி என்ன வேலைக்கு முடிச்சீங்கண்ணா?
அது முடிஞ்சது நாற்பது வரைக்கும் முடியும்.
ஒவ்வொன்றும் நாற்பது ரூபா ரேஞ்சுக்குங்களா இல்லை ரெண்டும் சேர்ந்து நாற்பதுங்களா?
இல்லை, ஒவ்வொன்று நாற்பது.
ஒவ்வொன்று நாற்பது. காங்கேயத்துலேருந்து வர்றீங்களா?
ஆமாம், பழனிசாமி.
உங்க பேரு? பழனிசாமி. வேலை சந்தைக்கு இங்க சீனாபுரம் சந்தைக்கு எப்படி ரேட் எல்லாம் பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
ரேட் பரவாயில்ல. சரி ஓகே. இது போக மறுபடியும் மாடுகள் வாங்குவீங்களா இல்லை அவ்வளோதானா?
இல்லை வாங்க, உங்களுக்கு நாலு வாரம் வரும்.
அடுத்த வாரம் வாங்குவீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி சரி சரி.
வணக்கம்
Welcome to Tamil Singam channel.
மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டத்தில் சீனாபுரம்ங்கிற ஏரியாவில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கலப்பின மாடுகள் கன்றுகள் விற்பனைக்கு நிறையா வரும். அது போக வத்த கறவைகள் கண்ணு மாடுகளும் விற்பனைக்கு இருக்கும். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுகள், வளர்ப்பு கிடாரி கன்றுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த சந்தை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோட்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்ல வரணும். அது போக குன்னத்தூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்ல சென்ட்ரல் பிளேஸ்ல மலை சீனாபுரம்ங்கிற ஏரியால முருகன் கோயில் பின்னாடியே இந்த சந்தை நடைபெற்றுட்டு இருக்கு, மெயின் ரோட்லயே. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். எடுத்தோடனே நம்ம பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ்ல சேர்ற அருமையான கன்றுகள், ஹெச்எஃப் ஒரிஜினல் இருக்கும். என்ன ரேட் வருதுன்னு கேட்போம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு பிளஸ் எட்டு உருப்படிக்கு பக்கமாக வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து விற்பனையெல்லாம் எப்படி போகுதுண்ணா?
விற்பனையில் நாற்பத்தஞ்சு ஐம்பது ரூபா வரைக்கும் போகுதுண்ணா.
நாற்பத்தி அஞ்சு ஐம்பது ரூபா மட்டும் போயிட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா ஒரு இருபத்தஞ்சு கொண்டு வந்தோங்கண்ணா.
இருபத்தி எட்டு.
ஆ இருபத்தெட்டு கொண்டு வந்தோங்க.
இப்ப எத்தனை கைவசம் இருக்குண்ணா?
கைவசம் ஒரு பத்து இருக்குதுங்க.
பத்து உருப்படி தான் இருக்கு.
ஆமாங்க.
இதெல்லாமே எப்படிங்க ரெண்டு பல் தரத்தில் இருக்கா இல்ல பல் ரெண்டு ரெண்டு பல் தரோம்?
எல்லாம் ரவுண்டு போல தரத்தில் தான் இருக்குதுங்க. தானே பல் போடாத கணக்கில் இருக்குதுங்க இருக்குதுங்க.
பல் போடாத கன்றுகளும் இருக்கு. ஆஹ் இது வந்து வாங்கிட்டு போனா அப்படியே டைரக்டா இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம், ஏன்னா
ஏன் பண்ணிக்கலாங்க. எல்லாம் ப நல்லா பருவ உள்ள கன்று போட்டுக்கலாங்க.
பருவத்தோட இருக்கு.
ஆமாங்க.
அந்த கடைசியில் இருக்கிற ஜெர்சி என்ன ரேட் வருங்க?
அதெல்லாம் நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரேட்டில் வருங்க.
செவலை நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு. இதெல்லாம்னா
இதெல்லாம் வந்து ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது ரூபா ரேஞ்சில் வருங்க.
முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது ரூபா ரேஞ்சுக்கு. சரி ஓகே.
ஆ வருங்க.
இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
எடுத்துக்கலாம். இங்கே வந்து நம்ம லைனில் வந்து எடுத்துக்கலாங்க.
விலை வந்து அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ அனுசரிச்சு கொடுப்போங்க சார். வணக்கம்.
அனுசரிச்சும் தரலாம்.
ஆ கொடுப்போங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நம்ம வணக்கம் சார்.
அண்ணா வணக்கம்.
ஆ நாங்கள்
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கோபில இருந்து. இப்போ ரெண்டு கண்ணு வாங்கியிருக்கீங்க, ரெண்டு மொட்டை மாடுங்களா?
ஆமாம் ஆ, மொட்டை மாடு.
என்ன ரேட்னா வருது?
இது
எழுபது ரூபா வருது. என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அது
எழுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. விலை பரவாயில்லைங்களா? இது வந்து எப்படி ஜெர்சியில சேருமா?
ஆ ஜெர்சிதான்.
ரெண்டு ஜெர்சி தான். ரெண்டுமே பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு பல் தராங்களா இல்ல பல்லு ஒன்றும் போடல?
இல்லை, பல்லு பிடிக்கல.
பல்லு ஒன்றும் போடல. இப்போ வாங்கிட்டு போனா அப்படியே இன்ஜெக்ஷன் பண்ணிடுவீங்க.
ஆ,
சரி ஓகேண்ணா. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படி இருக்குங்க?
விலை கொஞ்சம் கூடுதான்.
நல்லா இருக்கு.
ஆனால் மாடு வருது இங்கே சந்தைக்கு, வெளியில வாரதில்லை.
இங்க விலை கொஞ்சம் கம்மி. ஆ வாரதில்ல. வளர்ப்பு கிடாரி நல்ல கிடாரி இங்க அதிகமா கிடைக்கும்.
ஆ, நல்ல கடை வருது. ம்,
சரி சரிங்க. உங்க பேருங்க?
விஸ்வநாதன்.
விஸ்வநாதன். கோபியில் எங்கீங்க?
கோபி கோபி நம்பியூர் பக்கத்தில் இருக்கலாம்.
நம்பியூர் பக்கத்துலங்களா? நம்பியூர்ல ஒரு சந்தை ஆரம்பிச்சிருக்காங்களாமா?
என்ன இல்லை, என்ன ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இல்லையே.
சனிக்கிழமை பஸ் ஸ்டாண்ட்லயும் நடக்குதுங்களாமா? கோழி சந்தை ஆட்டு சந்தை ரெண்டுமே
ஏஹா, இருந்தாலும் இருக்கலாம்.
இல்லையே, தெரிஞ்சா பார்க்கல.
இருக்கலாம். இல்ல நடந்துட்டு இருக்கு, நம்மளே வர சொல்லியிருக்காங்க, அதனாலதான் கேக்குறேன்.
ஆ
நம்பியூர் பக்கத்தே ரெண்டே கிலோமீட்டர் தான்.
சரி சரிங்க. நம்பியூர் சந்தை நடக்குது இல்லைங்க, அதே இடத்துலதான் நடக்குதுங்களாம்மா வார வாரம்.
ஆ ஆ
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஐயா வந்து ஒரு ஜெர்சி கண்ணு ஒன்று வாங்கிட்டு வர்றாரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இந்த கண்ணு வந்து என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
பத்தொம்பது ரூபாங்க.
பத்தொன்பது. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஒம்பது ஒம்பது மாதம் இருக்கு.
ஒன்பது மாசம். எத்தனை ரூபா சொன்னாங்க, எத்தனை ரூபாய்க்கு முடிச்சீங்க?
அதான் இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லி ஒம்பது பத்தொம்பது ரூபாய்க்கு முடிச்சு.
இருபத்தி ஒண்ணு சொல்லி பத்தொன்பதுக்கு வாங்கியிருக்கீங்க. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
நல்லா பரவாயில்லைங்க. கண்ணு பொறுங்க.
கண்ணு நல்லா இருக்கு.
ஆ, கண்ணு நல்லா இருக்கு, புளி நல்லா இருக்கு.
சரி சரி. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் பெருந்துறைங்க, ஸ்ரீராம்பட்டி.
பெருந்துறை. ஆஹ் வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க? விலை பரவாயில்லையா?
அதெல்லாம் ஒரு மாதம் சுமாராக தான் போயிட்டு இருக்கு.
பரவாயில்ல.
இங்கே தான் வேலை ஜாஸ்தி.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள போனோம்னா இன்று கன்றுகள் எல்லாமே பாக்குறதுக்கு நல்ல தரமான கன்றுகளா வந்து இறங்கியிருக்கு. நல்ல கருப்பு சட்டை செவல சட்டைன்னு. ஆஹ் அது போக இங்க ஒரு அஞ்சு கன்று வச்சிருக்காங்க. ஆஹ் இவர்கிட்ட கேட்டு பாப்பா. இது நல்லா பெரிய சைஸ்ல பாக்குறதுக்கு பல்கா இருக்கு. அப்படியே கேட்டு பார்த்துருவோம். அதுபோக பொடி கன்றுகளும் நிறைய இருக்கு. ஆஹ் ஐயா ஒரே ஒரு நிமிஷம். வேண்டாமா, வியாபாரம் பேசிட்டு இருக்கீங்களா? சரி ஓகேண்ணா. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க மும்முரமா. அவங்க குரூப்பே தான் இதுவுமே ஆவரேஜா அந்த ரேட்டு தான் வரும். அது போக ஒண்ணு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஆறு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க இந்த கண்ணுக்குட்டியே. அடேங்கப்பா, இருபத்தி ஆறு ரேஞ்சு. அப்படியே பார்த்தோம்னா உள்ள பொடி கண்ணுக்குள்ள போயிடலாம். பொடி கன்றுகள் ஒரு அஞ்சு ஆறு கண்ணு வச்சிருக்காங்க. ஐயா இதெல்லாம் என்ன விலை வருங்க?
பன்னெண்டு ஏழு.
பத்து பன்னெண்டு ஏழு அந்த ரேஞ்சுக்கு வரும். ஏங்க அப்பா பத்து ரூபா பன்னெண்டு ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே அந்தல பார்த்தோம்னா இந்தல பார்த்தீங்கன்னா செவலை ஜெர்சிலேயே செவலையில சேர்ற கண்ணு ஒன்று ப்ளஸ் கருப்பு சட்டையில சேர்ற கண்ணு ஒன்று வச்சிருக்காங்க. பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. மாடு பிடிச்சி பார்த்துட்டு இருக்காங்க, அதனால வந்து பேசுற கண்டிஷன்ல இல்லை. அப்படிங்க நம்ம இந்தல பார்த்தோம்னா செவலை சட்டை ஒன்று வச்சிருக்காங்க. இருங்க அப்படியே மைக்கை மட்டும் மாட்டி விடுறேன்.
மாட்டுங்க. இங்க துண்டுல மாட்டுறாரு.
ஆஹ் ஐயோ அண்ணா வணக்கம்.
ம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஒரு பதினஞ்சு.
பதினஞ்சு உருப்படி.
ம்
விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
மாதிரியே விற்கிதுங்க.
விற்பனையெல்லாம் பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல.
இப்ப கைவசம் எத்தனை உருப்படி இருக்குங்க?
இன்னும் ஆறு இருக்குது.
இன்னும் ஆறு இருக்கு.
ம்
சரி, ஃபர்ஸ்ட் இந்த கடாரி பார்த்துடலாங்க. செவலை சட்டைய இது என்ன ரேட்னா வரும்?
ஆ ஆ இது முப்பத்தி ரெண்டு ரூபா வருங்க.
முப்பத்தி ரெண்டு.
ம் இன்னும் பல் போடலைங்க.
எத்தனை பல் தரத்துலனா இருக்குது? இன்னும் பல் போடல. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஆஹா இதில் ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷம். ஒரு வருஷத்துல இவ்வளவு வருஷங்களா?
ம் ஆ
இன்னும் மாடு நல்லா பெருமாடா வரும்.
பெருமாடா வரும். இன்னும் பல்லே போடல. இல்லை ஜாதி பிரீடு.
பல்லே ஒன்றும் போடல.
ஆ
சரி ஓகே. இந்த கருப்பு சட்டைங்க
இது இதுவும் பல் போடல. இது இது முப்பது ரூபா வரும்.
முப்பது ரூபா வரும்.
ம்
சரி, அதெல்லாம் என்ன ரேட் வருங்க அங்க இருக்கிறதெல்லாம்?
அதெல்லாம் இருபத்தஞ்சு இருபத்தாறு அந்த ரேஞ்ச் ரேஞ்சில் வரும்.
இந்த செவலை சட்டையெல்லாம் கொஞ்சம் விலை கம்மியா வரும்.
ஆ
அதே கருப்பு சட்டைக்கு செவலை சட்டைக்கு செவலைக்கு விலை கம்மியாக இருக்க காரணம்
அது விற்பனை அப்படி இருக்குது. சந்தையில் சென்னையான கொஞ்சம் அஞ்சு ரூபா சேர்த்து விற்கலாம்.
மாட்டு
சில கருப்பு சட்டை இது அஞ்சு ரூபா கம்மியாக விற்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
கலருக்கு உண்டான மதிப்பு அப்படிங்கிறீங்களா?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஓகே ஆ வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். உங்க பேரு?
பேர் ராஜுங்க.
ராஜு. எங்க இருந்து வர்றீங்க?
இது இங்கே சீனார் இதே லோக்கல் தாங்கண்ணா.
இதே லோக்கல் தான். ரெகுலரா சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆ ரெகுலராக வந்துடுவோம்.
இப்ப நம்ம பேசுற மாடுகள் வந்து விலை அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ தருவோம். வந்தால் அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
விலை அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது போக விலை வந்து மும்முரமா பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஆஹ் இங்க பார்த்தோம்னா ஒரு அன்னூர்ல இருந்து வருவாருன்னு நினைக்கிறேன். இல்லை செவலை சட்டையை கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. சாரி, கருப்பு சட்டையை கொண்டாந்து இறக்கியிருக்காங்க, மாத்தி சொல்லிட்டோம். ஆஹ் இங்கிருந்து பார்த்தோம்னா அது போக வந்து வத்தக்கரவை கண்ணு மாடுகள் வந்து இறங்கிட்டு இருக்கு. எல்லாமே வியாபாரம் மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. இத்தனை நேரம் கொஞ்சம் ஸ்லோவா போயிட்டு இருந்து இப்போ கொஞ்சம் பீக் ஏறிடுச்சு. அப்படியே பார்த்துருவோம். எல்லாமே தரமான வளர்ப்பு கிடாரிகள் இல்லைன்னா இங்க நம்ம ஊரு சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ஆஹ் பூராமே கருப்பு சட்டையில சேர்ற மாடு.
இது
ஆஹ் அது போக அங்கேயும் வந்து அவங்களுக்கு எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து உருப்படி கொண்டாந்துருக்கீங்களா?
இது கொண்டா, ஏய் இது கொண்டாரா, இந்த வட்டுறா.
எத்தனை இருப்புண்ணா?
பதினெட்டுண்ணா.
பதினெட்டு உருப்படி.
ஆமாங்க.
இன்னைக்கு விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
இன்னைக்கு ரொம்ப டல்லுங்க.
ரொம்ப டல்லு.
ஆமாங்க.
மாடுகள் வரத்தே கொஞ்சம் கம்மியா தான் இருக்கிற மாதிரி இருக்கு, ஆள் வரல வாங்குறதுக்கு.
ஆளே இல்லைண்ணா, ஆளே வரலைங்க.
சரி, இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
எதுண்ணா? இதுங்களா?
இந்த செவலை, சி செவலைங்கிற கருப்பு சட்டை.
இதுங்களா?
இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஐம்பத்தி அஞ்சு.
ஆமாங்க.
செனைங்களா?
மூணு மாசங்க.
மூணு மாசம் செனை கன்ஃபார்முங்களா?
கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். அதெல்லாம்ண்ணா அது ஒன்றும் செனை இல்லை.
அது சென்னை இல்லைண்ணா.
அது என்ன ரேட்டு வருங்க?
அது நான் அது நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
நாற்பத்தி ரெண்டு. ஜெர்சி, பியூர் ஜெர்சி.
ஆ,
மற்ற இந்த பின்னாடி இருக்கிற செவலை சட்டைங்க?
இது கருப்பு சட்டைங்க, ஹெச்எஃப்.
கருப்பு சட்டை. காலெல்லாம் செவலையா இருக்கு.
எதுங்க?
கால் பக்கத்துல செவலை வந்துருக்கு பின்னாடி பூரா அந்த சேப்புல விழுந்துருக்கு.
அதெல்லாம் உளுந்துருண்ணா, அந்த மசாலா உளுந்துரு.
அது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆ, இதுங்களா நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ நாற்பத்தி அஞ்சு.
ஆமாங்க.
அந்த செவலை என்ன ரேட்டு வருங்க ஜெர்சி?
ஜெர்சிங்களா?
ஆ முப்பத்தி ஏழு.
அது முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
அது எத்தனை பல் தரங்க?
ரெண்டு வேலைங்க.
ரெண்டு பல்லு. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
ஆ, வாங்கிக்கலாங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் இதே ஊர் தாண்ணா, லோக்கல் தாங்க.
லோக்கலே தான்.
ஆமாங்க.
கிட்டத்தட்ட பதினெட்டு உருப்படி நீங்க கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க, பதினெட்டுல மூணு தான் கொடுத்துருக்கு, பாஞ்சு இருக்குதுண்ணா.
விற்பனை பாஞ்சு உருப்படி அப்படியே கைவசம் இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
அப்படியே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கொஞ்சம் நார்மல் தரத்தில் இருக்கிறது. ஹலோ, இது என்ன ரேட் வருமா?
நான் முப்பது ரூபா வருங்க.
முப்பது ரூபா. எத்தனை பல் தரத்தில் இருக்கு?
நான் பல்லு போடலைங்க.
எத்தனை மாசம் கண்ணு?
கண்ணு ஒரு
ஒன்றரை வருஷம் இருக்குமா? ஒன்றரை வருஷம் கண்ணு முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஆமா
இதெல்லாம் வந்தீங்கன்னா எட்டு வருங்க. எவ்வளோடா?
ஓட்டுட ஏதோ ரேட்டை போட்டு ஓனர் ஓனர் அங்க இருக்கிறேன்ட்டாங்க. அண்ணன் தான் இந்த கண்ணு கொண்டாந்து இருக்கிறாரு. அவர்கிட்ட ஏற்கனவே டீட்டெயில் கேட்டேன். சரி ஓகேம்மா. அப்படியே சைஸ் கண்ணுகள்லாம் நிறைய இருக்கு. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க மும்முரமா, அதனால காமிச்சிட்டு போயிடலாம். இன்னைக்கு வளர்ப்பு கிடாரிகள் அதிகமா வரத்து இருக்கு. அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். நம்ம நல்ல குவாலிட்டியான கன்று நிறைய வந்திருக்கு. அப்படியே பொடி கண்ணில் பூந்தோம்னா அப்படியே இருங்க, மைக்கு மாத்திடுறேன். ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க சந்தைக்கு?
பதினொன்று.
பதினோரு உருப்படி. ஆஹ் இந்த பொடி கண்ணெல்லாம் என்ன ரேட்டு வருமா?
பொடிக்கெல்லாம் அஞ்சு ரூபா மேனி வரணும்.
அஞ்சு அஞ்சு ரூபா மேனி வரும்.
ஆமாம், மூணு பாஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
பாஞ்சு ரூபா வந்தா கொடுத்துடலாம். மூணுமா?
ஆமாம்,
கெடாரி கண்ணா காளை கண்ணா?
கெடாரி கெடாரி
கெடாரி கண்ணு மூணும் பாஞ்சு ரூபா. அடேங்கப்பா, மூணு கண்ணும் சேர்ந்து பாஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. ஆஹ் விலை ஆ பேசினா இன்னும் கம்மி பண்ணலாம்.
அது
அது போல அந்த பெரிய தரத்தில் இருக்கிறத இன்னும் கொஞ்சம் பெரிய கண்ணு,
அதெல்லாம் பாஞ்சு ரூபா மேனி.
இதெல்லாம் பாஞ்சு ரூபா மேனி. என்னப்பா நெசமானமா?
ஆ, நஷ்டமாக தானே.
ஏன் ஒவ்வொன்றும் இருபத்தஞ்சுக்கு மேல சொல்லிட்டு இருக்காங்க. பெருவெட்டு. இதெல்லாம் நார்மல் சைஸ்ல வருமா?
நார்மல் சைஸ் வரும்.
சரி, கிராஸ் கண்ணு, அது ஜெர்சி இதுலயே கிராஸ் கண்ணு.
ஆமாங்க.
ஆஹ் இதெல்லாம் பாஞ்சு ரூபா ரேஞ்ச் வருமா? இது எத்தனை ஒரு வருஷ கண்ணு இருக்குமா?
ஆ, அதெல்லாம் ஒரு வருஷம் கன்று இருக்கு.
ஒரு வருஷ கண்ணு இருக்கு, பாஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. ஓகே, இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்க ரெகுலரா சந்தைக்கு வந்துருவீங்களா?
ஆ, ரெகுலராக வருவாங்க.
இங்க இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஒட்டன்சத்திரம் போவாங்க, குண்டடம் போவோம், பொள்ளாச்சி, வாடிப்பட்டி.
ஆ, வாடிப்பட்டி. வாடிப்பட்டி சந்தைக்கு போவீங்களா? அடேங்க அப்பா, செ- செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
சரி.
கரி. அப்படியே பொடிக்கன்றுகள் வரத்து நிறைய இருக்கு. ஆஹ் பேசுற கண்டிஷன்ல யார் இருக்காங்கன்னு தெரியல. ஒவ்வொருத்தர் பேசுறாங்க, ஒவ்வொருத்தர் பேச மாட்டேங்கிறாங்க. அதனால ஆனா இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட்னா வரும்? பாத்து உங்களை காமிக்கல காமிக்கல.
முப்பது வருதுங்க. இது இருபத்தொம்போது.
ஆஹ் இதெல்லாம் என்ன ரேட்னா வருது? இருபத்தி ஒன்பது.
ஆமாங்க, இது இருபத்தேழு.
இது இருபத்தி ஏழு. எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ஆ, ஒரு வருஷம் ஒன் ஒன்றே ஒன்றே கால் வருஷம் இருக்கு.
ஒன்னே கால் வருஷம், ஒரு வருஷம்.
ஆமாங்க.
ஆஹ் பால் அளவுல எத்தனை கொடுக்கும் பெருசாச்சுன்னா?
பாலெல்லாம் பெருசாச்சுன்னா ஒரு எட்டு ஒம்பது.
எட்டு ஒன்பது.
ஆமாங்க.
சரி சரி. இந்த மாதிரி கன்றுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
சரி, அப்படியே நம்பர் இருந்தா சொல்ல முடியுங்களா?
ஆ, தொண்ணூற்றேழுங்க.
ஆ,
தொண்ணூற்றேழு தொண்ணூத்தொன்று எண்பத்தாறு நாற்பத்தொம்போது எண்பத்தி ஒன்று.
எண்பத்தி ஒண்ணு. இது போக வந்து பெரிய மாடுகள்லாம் வச்சிருப்பீங்களா?
ஆமாம்.
கண்ணு மாடு, பால் மாடெல்லாம் அதெல்லாம் எத்தனை உருப்படி இருக்குண்ணா?
ஆ ஆ, ஆமாங்க. பால் மாடெல்லாம் சந்தைக்கு அதெல்லாம் வாங்கி அப்படியே கொண்டு போய் சந்தை கொண்டு விற்கிறதுங்க.
கை மாத்தி விட்டுறது, வியாபாரி கை மாத்தி விட்டுருவீங்க.
வியாபாரி வியாபாரிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், கைமாத்தி.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி கன்றுகள் வளர்ப்பு கிடாரிகள் வேணா இங்க ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
ஆ, சரி சரி சரி.
ஆஹ் இது எல்லாமே பொடி கன்று, பாக்குறதுக்கு எல்லாமே கண்ணுக்குட்டி அழகா ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி பொடி கன்றுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். அண்ணா வணக்கம். நீங்க என்ன கண்ணுக்குட்டியில இறங்கிட்டீங்க? இருங்க அப்படியே மைக்க மாட்டிடுறேன். ஆஹ் அண்ணா வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வர்றாரு. ஆனா இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க கண்ணுக்குட்டி?
இன்னைக்கு ஆறு வந்துக்குதுங்க.
ஆறு. எல்லாமே ஜெர்சிங்களா?
ஜெர்சி ஹெச்எப்புங்க.
ஜெர்சி ஹெச்எப் எல்லாமே இருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்று?
கண்ணை பொறுத்துங்கண்ணா. அது சின்ன கணக்கு பொடிக்கணுக்கு ஒரு ரேட்டு, பெருசுக்கு ஒரு ரேட்டு வருங்க.
பொடுசு என்ன ரேட் வருதுங்க? இது
அது ஒரு பத்து ரூபா வருங்க.
பத்து ரூபா ரேஞ்ச் வரும்.
ஆமாங்க. பல் அது ஹெச்எப்புங்க.
இந்த ஜெர்சினா ஹெச்எப் அது என்ன ரேட் வருங்க?
ஆமாங்க. அது இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே வருங்க.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேல வரும்.
ஆமாங்க.
இதுனா
இது இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருங்க.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு. சரிண்ணா, அப்படியே கிளம்பிடுறேங்க.
சரி.
இந்த மாதிரி கன்றுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Nine six double zero two zero seven two six seven.
சரி ஓகேண்ணா. அப்படியே தேவைப்படுறவங்க வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடக்கிற சந்தைக்கு வந்து கன்றுகள் மாடுகளை வாங்கிக்கிங்க நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கிடாரிகளுக்கான பதிவு. அடுத்து பார்த்தீங்கன்னா லாங்ல வந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே வத்தக்கறவை கண்ணு மாடுகள் எல்லாமே மாடு இறங்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு போய் அப்படியே வீடியோ எடுத்து பதிவு இறக்கிருக்கோம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.